திராவிடர் திருநாளாம் பொங்கல் பொதுநாள். இது உழவர்களின் திருநாள், உழைப்போரின் பெருநாள். மகிழ்ச்சி பொங்கும் இந்நன்னாளில் மாண்புமிகு முதல்வர் டாக்டர் MGR அவர்கள் இல்லத்தில் அவர் வணங்கும் அன்பு தெய்வங்களாகிய தாய்மார்களும் முதல்வரின் போற்றுதலுக்குரிய பெரியோர்களும் அவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளும் போற்றுதலுக்குரிய தங்கள் தலைவரை வாழ்த்தினர். நலிந்த மக்களின் நல்வாழ்வுக்கு அயராது பாடுபடும் அருந்தலைவரான நம் முதல்வரை அண்ணாவின் அரசை 1977ஆம் ஆண்டில் மீண்டும் அமைத்து அண்ணா வழி நடந்து வரும் பொன்மனச் செம்மலை காண்பதில் அவர்களுக்குத்தான் எவ்வளவு மகிழ்ச்சி. நம் முதல்வருக்கும் தான் அவர்களை சந்திப்பதில் எத்தனை ஆர்வம். கீழ்த்தட்டில் உள்ள நலிந்த மக்களை கைதூக்கிவிட்டு சமுதாயத்தில் இதர மக்களுக்கு இணையாக அவர்களை முன்னேற்ற பாடுபட்டு வரும் ஈடில்லா முதல்வர் அல்லவா நம் முதல்வர். அதற்காக அண்ணாவின் அரசு ஆற்றி வரும் பணிகளும் செயல் திட்டங்களும் தான் எத்தனை எத்தனை.